Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் நலமாக இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன். நலமாக இருக்கீங்களான்னு கேட்குற வார்த்தை எவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம யாருக்கும் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற வார்த்தை ரொம்ப இனிமையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வார்த்தைலாம் கேட்குறதுக்கு நமக்கு வந்து குப்பனே இல்லாமல் போச்சு. ஏன் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கு நமக்கு ஆள் இல்லாமல் போச்சு. நம்ம கேட்டோன்னா அவங்க வீட்டுக்கு ஓடி போகிறதில்ல சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வார்த்தை, சாரி, thank you, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், இதெல்லாம் வந்து நல்லா ஒரு வைப்ரேஷனான வர வார்த்தை. இதெல்லாம் ஒரு அன்பு பரிமாற்றம். எங்கள் திருநெல்வேலிலாம் இப்படி கேட்க மாட்டாங்க, சோமா இருக்கியா, சோமா இருக்கியாளா அப்படின்னு கேட்பாங்க. அந்த வார்த்தை ரொம்ப நல்ல வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன். இப்போல்லாம் எப்படி இவ ஏன் நல்லா இருக்கா, இவ ஏன் உயிரோடு இருக்கா, இவ ஏன் செழிப்பாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறது தான் இன்றைக்கி முக்கால்வாசி ஜனங்க இருக்காங்க. கொஞ்சம் சிரிச்சிட்டாலே எம்மாடி இவ இன்னைக்கு சிரிச்சிட்டாலே என்னமோ நல்லது நடந்துட்டுன்னு நினைக்கிறது நமக்கு சுற்றி சுற்றி ஆள் இருக்காங்க. முந்திலாம் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம சந்திக்கும் போது நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்குன்னு மாறி மாறி கேட்போம். அவங்கள ரெண்டு நாள் காணலன்னா வந்து நேரில் போய் பார்ப்போம். இப்போ வாட்ஸ்அப்பில் காலையில் முட் குட் மார்னிங், மத்தியானம் குட் ஆஃப்டர்நூன், நைட்டில் குட் ஈவினிங், தூங்கும் போது குட் நைட். அப்போ அவங்க நல்லா இருக்காங்கன்னு புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த கடவுளுக்கு நன்றி. வாட்ஸ்அப்னு ஒருத்தன் படைச்சி அதில் நம்ம ஒருத்தரை ஒருத்தர் ஒரு சின்ன மெசேஜ், அந்த மெசேஜ் போடலன்னா தான் ஏன் அவங்க அந்த மெசேஜ் போடலைன்னு பின்ன ஃபோன் பண்ணுறோம். அந்த அளவுக்கு லைஃப்பில் வந்து நம்ம ரொம்ப வந்து பிஸி ஆகிட்டோம். முந்திலாம் ஒரு நல்ல ஒரு விசேஷ வீடுனா சொந்தம் பந்தம் உறவு சேர்ந்து கூட்டாஞ்சோறு பொங்கி சாப்பிடுவோம், ஒற்றுமையாக இருப்போம். இப்போல்லாம் இதெல்லாம் கல்யாண வீடு, காது குத்து வீடு, அந்த வீட்டில் தான் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அந்த இடத்துல நம்மளை பார்த்துட்டு முன்ன பார்த்து சிரித்து பேசிட்டு பின்னாடி வந்து நம்மளை தப்பாக பேசுகிறதுக்கு வந்து என்னன்னு இல்லை, மோஸ்ட்லி உலகத்தில் நடக்கிறது நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு தெரில, காலையிலேருந்து மனசு ஏதோ ஒரு பாரமாக வருத்தமாகவே இருக்குது. நான் வந்து என் ரெண்டு பசங்களையும் என் பேத்தியை என் மருமகளை ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் கூட அப்படி இருக்கும். என்னை சுற்றி எப்போவுமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்தது. இப்போ நான் வாட்ஸ்அப்பாகவே இருந்து போச்சு. என் குரூப்பெல்லாம் காணும். வரும் காலம் மாறி போகும். எப்படி தினம் காலையில் ஆகுது, இப்போ மத்தியானம் ஆகுது, நைட் ஆகுது. வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் விடியலும் பொழுதும் கண்டிப்பாக வாழ்க்கையில் உண்டாகும். ரெண்டுமே நான் ரொம்ப இப்போ தனிமையில் தள்ளப்பட்டு இருக்கேன். நான் தமிழ் பேசுகிறது உங்கள்கிட்ட மட்டும்தான், பார்த்துக்கோங்க. இவர்கிட்ட பேசுகிறேன்னா ஹிந்தியில் தான் பேசுவேன். கஸ்டமர் ஹிந்தியில் தான். நம்ம தமிழில் பேசி நம்ம தாய்மொழியை உணர்வுபூர்வமாக நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும் போது அந்த வார்த்தை ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா இருங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க, நல்லா மேக்கப் பண்ணுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, கவலைப்படாதீங்க, மாறிப்போன்னு நிறைய எனக்கு ஆறுதல் சொல்கிறீங்க. இன்றைக்கி என்ன சார்ந்தவங்க, என் ஃபேமிலி சார்ந்தவங்க யாருமே என்னை வந்து நல்லா இருக்கேன்னு கேட்கறது இல்லை. ஆனால் நீங்கள் என்னை காலை மாலை கண்டிப்பாக கேட்குறீங்க, கவலைப்படாதீங்க, பின்ன ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வெளி உலகத்துக்கு வாங்க, வீடும் கடையும் வீடும் கடையும் வாழ்க்கை கிடையாது, வெளி உலகத்துக்கு வாங்க, வெளி உலகத்தை வந்து காட்டுங்கன்னு. அந்த கமெண்ட் நான் நேற்று நைட்டில் தான் படித்தேன். நேற்று நைட்டில் தான் ரிப்ளை கொடுத்தேன். அது வந்து நாலஞ்சு நாள் ஆயிட்டு. நான் இது வரைக்கும் வெளி உலகம் தனியாக எங்கேயும் போனதில்லை. ரெண்டு பசங்க தான் கூப்பிட்டு போவாங்க. பின்ன இவருக்கு பெருசாக டைம் இல்லை. இவர் இருபத்தி நாலு மணி நேரம் கடையில் தான் இருக்கணும், வருமானம் பார்க்கணும்னு ஆசைப்படுவார். ஏன்னா நமக்கு வேறு எதுவும் வருமானம் இல்லை. இதை வந்து கழுகு வந்து எப்போ இறக்கடாக்கியூன்னு காத்திருக்க மாதிரி காத்திருந்து நாங்கள் எங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு இன்றைக்கி ஆறாயிரத்தி முந்நூற்றி சில்லற உறவு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thank you thank you thank you. எத்தனை நன்றி சொன்னாலும் குறை, அது வந்து பத்தாது. இப்போ நம்ம பேசிக்கிட்டே மோட்ரு ரெடி ஆகிட்டு. மீண்டும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இந்த ஒரு வார்த்தை நீங்கள் யாரையும் பார்த்தாலும் கேளுங்க. அதே மாதிரி சாரி, thank you. நம்ம கடவுளுக்கு வந்து தினம் காலையில் எழுந்த உடனே, கடவுளே இன்னைக்கு இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி, நல்லா தூக்கம் கொடுத்ததுக்கு நன்றி, நல்லா சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வயசில் சின்னவங்க பெருசாக பார்க்க வேண்டாம். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா சாரி கேட்குற பற்றி தப்பே இல்லை. கடவுளுக்கு தினம் பிள்ளையார் அப்பா முன்னாடி மூணு தடவை காதை பிடிச்சி இப்படி சாரி சொல்லுங்க, சரிங்களா? இந்த உலகத்துக்கு நம்மள்ட்ட பெருசாக எதுவுமே இல்லை. இந்த உயிர் கூட நமக்கு சொந்தம் இல்லை. இந்த மூச்சு வெளியே போன உடனே இந்த உயிர் கூட நமக்கு சொந்தம் இல்லை. நம்ம எதுவுமே கொண்டு வரல, எதுவும் கொண்டு போகிறது இல்லை. இருக்கிற வரைக்கும் சா ஒரு சாரி, ஒரு thank you, இதை சொல்லி பாருங்கள். உண்மையில் மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you. ரொம்ப நாள் ஆச்சு திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடி. இந்த திருமண நாள் பிறந்த நாள் காணும் அனைத்து உறவுக்கும் உள்ளத்துக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Tata, bye bye.